ஆவலுடன் காத்திருக்கும் இயற்கை. தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது மிகுந்த ஆவலுடைய காத்து கொண்டிருக்கின்றது. ரோமர் 8:19. இயற்கை புது புது காரியங்களை மனிதனுக்கு உணர்த்துகின்ற அறிவு பெட்டகம். கடலில் வாழும் மீனை சுற்றி உப்பு நிரம்பி இருப்பினும் அதனுள் உப்பு செல்வதே இல்லை. அதுபோல் பாவ உலகில் வாழும் மனுக்குலமும் பாவம் தன்னுள் நுழையாதபடி காத்து கொள்ள வேண்டும். மனித வாழ்வு மாண்புடன் அமைந்திட இயற்கை தன் பங்களிப்பை தருவதோடு இயற்கைக்கு எதிராக செயல்படும் தீமைகளையும் மனுக்குலம் இயற்கைக்கு கேடு விளைவிப்பதனால் அது வேதனைப்படுகிறது. அதோடு கடவுளுடைய பிள்ளைகள் வெளிப்படும் நிறைவு நாளை எதிர்நோக்க ஆவலோடு காத்திருக்கின்றது. நம்மை சுற்றியுள்ள படைப்புகளெல்லாம் தங்களை தயாராக்கி இறை மாட்சியினை காண ஆயத்தமாய் நிற்கும் இந்நாட்களில் அவைகள் வேதனைப்பட காரணமாயிருக்கிற நாம் மாற்றுருவாக்கம் பெற்று தேவபுத்திரராக வெளிப்பட கடவுள் நம்மை எதிர்பார்க்கின்றார். நம்மிலும் இறைமாட்சி வெளிப்பட நம்மை ஆயத்தமாக்க வேண்டும். நேற்று என்பது கடந்துவிட்ட ஒன்று, நாளை என்பது நிச்சயமற்றது, இன்று மட்டுமே நம் கரத்தில் உள்ளது. ஆகவே காலம் தாழ்த்தாமல் நிறைவு நாளுக்காய் ஆயத்தமாய் நிற்கும் இயற்கையைப் போல் நாமும் இறைமாட்சி வெளிப்பட ஆவலோடு காத்திருக்க வேண்டும். நமது காத்திருத்தல் நம்மை நிலை வாழ்வுக்கு நேராய் ஆயத்தமாக்கி வழிநடத்துகிறது. யோபு தனது சோதனை மிகுந்த நேரத்தில் கடவுளின் விடுதலையினை ஆவலோடும் பொறுமையோடும் காத்திருந்த நிலையில் அவருக்கு அற்புதமான வாழ்வை வழங்கிய ஆண்டவர் நமது துன்ப வேளைகளில் ஆண்டவரின் விடுதலையினை எதிர்நோக்கி காத்திருக்கையில் நம்மில் இறை மகிமை வெளிப்பட நம்மை வழி நடத்துவார். ஜெபம். நம்பிக்கையில் சந்தோஷப்படும் இறைவா, எம் ஏக்கங்களுக்கும் ஏமாற்றங்களுக்கும் நிரந்தரமானவை அல்ல என்ற நம்பிக்கையுடன் உமக்காய் காத்திருக்க உம் அருள்நிலை தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.